வணக்கம். மூலம் நோயை பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பேன். அது இந்த ஏரி கம்மாக்கரையை பார்த்த உடனே எனக்கு அந்த வீடியோவுக்கு இது சரியான இடமா இருக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த வீடியோவை போடுறேன். மூலம் சார்ந்த நோய்க்கு இந்த மூலம் வந்து எப்படி வருது அப்படின்றதுக்கான வீடியோ தான் இது. இது வந்து என்னன்னா, இந்த ஏரியெல்லாம் ஏன் காட்டுறேன் அப்படின்னா பார்த்துக்குங்க. இது வந்து என்ன அப்படின்னா, மூலம் வந்து எப்படி வருது ஒரு மனிதனுக்கு அப்படின்னா 3 வகையாக வருதா சொல்கிறாங்க. அந்த 3 வகை எப்படின்னா, ஒன்று, நம்ம வெளியில் இந்த மாதிரி வந்துட்டப்போ வயிற்று வலிக்கும். வயிற்று வலிக்கிறப்ப நம்ம லெட்டின் போகிறோம். லெட்டின் போகும்போது இந்த மாதிரி ஏரி குளங்கள்ல தண்ணி தேங்கி நிற்கும். அதை அந்த இடத்துல நம்ம கழுவுவோம். இது வந்து என்னன்னாக்கா, இப்போ நிறைய பேர் கழுவி விட்டுட்டு போயிருப்பாங்க. அது யார் யாரோ வந்திருப்பாங்க, கழுவி விட்டு போயிருப்பாங்க. அது யார் கழுவுனாங்க என்ன ஏதுன்னு நமக்கு தெரியாது. முன்னாடி கழுவிட்டு அந்த இடத்துல உக்காந்து அவர் ஆசன வாழை சுத்தப்படுத்தும் போது அவருக்கு ஒரு வேளை மூலம் இருக்குது அப்படின்னாக்கா, அதே தண்ணியில் நாம் பயன்படுத்தும் போது நமக்கு அந்த மூலம் வந்து ஒரு தொற்று நோய் மாரி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து உடம்பு வந்து உஷ்ணம், உஷ்ணகார உடம்பு, ரொம்ப உஷ்ணமாக இருக்கும் பாருங்கள். அந்த உஷ்ணமான உடம்பெல்லாம் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு வரும்னு சொல்கிறாங்க. உஷ்ணத்தால் வர்றது. அந்த உஷ்ணம் வந்து எப்படி வரும் ஃபஸ்ட்டு அப்படின்னு கேட்டோம்னா, இந்த உணவு, காலை உணவு வந்து நேரத்துக்கு சாப்பிடாம லேட்டாக சாப்பிடுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து இந்த அல்சர் நோய் மாதிரி முதல்ல வயிறு புண்ணாகிடும். அதுக்கப்புறம் வந்து அந்த அல்சர் புண்ணானது தான் அப்படியே ஆசன வாயு வழியாக அது ஒரு முளப்பு மாதிரி, அந்த வயிறு பொங்குனது முளப்பு மாதிரி வெளியில் வரும். அதுவே அப்படியே நாளடைவில் மூலமாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இப்போ நம்ம அடுத்தது மூணாவதாக என்ன எதனால் வரும் அப்படின்னம்னாக்கா, இந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறவங்களுக்கு வந்துட்டு உள்ள வயிறு ஃபுல்லாக ரணமாயிட்டு அந்த ரணத்தினால வெளியே பொங்கி வர்றது, அது ஒரு ஆசன வாயில் அது பொங்கி வர்றது தான் மூலம்னு சொல்கிறாங்க. இப்போ 3 வகையாக நமக்கு மூலம் வருது. ஒன்று, இந்த மாதிரி வந்து கம்மாக்கரை, அதாவது ஏரிக்கரை, குளத்தங்கரையில், ஆத்தாங்கரை, அந்த மாதிரி தேங்கி நிற்கிற தண்ணியில் நம்ம வந்து ஓரமாக ஒதுக்குப்புறமாக லெட்டின் போயிட்டு அதை நம்ம வந்து கழுவும் போது நமக்கு முன்னாடி மூலம் உள்ளவங்களை ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்க கழுவிட்டு போனால் அந்த தண்ணி அதே இடத்துல தேங்கி நிற்கும். நமக்கு தெரியாமல் நம்ம அந்த இடத்துல போயிட்டு கழுவுவோம். அந்த நீர் நம்ம ஆசன வாயில் ஒட்டிக்கிட்டு அது அதிலே நின்று தான் தொற்று நோயாக பரவுது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னாக்கா நம்ம இந்த மாதிரி வெளியில் வந்துட்டாப்போ பாட்டிலில் தண்ணி எடுத்துக்கிட்டு போய் தனியாக.